நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் பெங்களூரை சேர்ந்த ராஜஸ்ரீ. நான் ஒவ்வொரு முறையும் ஒரு செயல்பாட்டில் பங்கேற்கும் போது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என் மனதிலும் என் மூளையிலும் வேலை செய்வதை நான் கவனித்திருக்கிறேன். குறிப்பாக என் தொழில் வாழ்க்கையில் தேவையான முன்னேற்றத்தை ஏற்படுத்த என்னை தயார்படுத்துகிறார். எடுத்துக்காட்டாக ஒரு புதிய நடவடிக்கைக்கு என்னை தயார்படுத்துகிறார். நான் மந்திரத்தை உச்சரிக்கும் போது என் தலை மிகவும் தீவிரமாக அதிர்கிறது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் உண்மையில் என் மண்டை ஓட்டை திறந்து மூளையில் அறுவை சிகிச்சை செய்து புதிய திறன்களை, திறமைகளை, புத்திசாலித்தனம் மற்றும் ஞானத்தை அளிப்பது போல் உணர்கிறேன். இந்த அனைத்து செயல்முறைகளின் விளைவாக என் மனம் நம்ப முடியாத அளவுக்கு அமைதியாகவும் தேவையற்ற எண்ணங்களிலிருந்து விடுபட்டதாகவும் மாறிவிட்டது. உள்ளே அமைதியும் நிசப்தமும் நிலவுகிறது. மேலும் நான் அறியாமலேயே என் திறன்களுக்கு அப்பாற்பட்ட பல செயல்களை செய்கிறேன். எப்போதும் இருப்பதற்கும் என்னை பாதுகாத்து வழிநடத்துவதற்கும் மிக முக்கியமாக இவ்வளவு அழகான முக்தி நிலைகளை எனக்கு வழங்கியதற்கும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். அனந்த கோடி நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான், என்றென்றும் உங்கள் தெய்வீக தாமரை பாதங்களில்.